மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். எட்டாவது யூனிட்ல பயிற்சி வினா 3 பார்ப்போம். டேனியல் நிறுமத்தின் பின்வரும் தகவல்களிலிருந்து ஒப்பீட்டு வருமான அறிக்கையை தயார் செய்யவும். கொடுத்துள்ள விவரங்கள் பாருங்க. 2015-16ஆம் ஆண்டுக்கு விவரங்களும் 2016-17ஆம் ஆண்டுக்கு உரிய விவரங்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. விற்பனை மூலம் பெற்ற வருவாய் மொதல் ஆண்டுக்கு 40,000 எனவும் இரண்டாம் ஆண்டுக்கு 50,000 எனவும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் பாருங்க, இயக்க செலவுகள் கொடுக்கப்பட்டுள்ளது. 25,000 என்று முதல் ஆண்டிற்கும் இரண்டாம் ஆண்டிற்கு 27,500 என்றும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கடுத்து வருமான வரி சதவீதம் கொடுக்கப்பட்டுள்ளது. எப்படி வருமான வரி சதவீதம்? வரிக்கு முன்னர் உள்ள லாபத்தில் 15-16ஆம் ஆண்டிற்கும் 30% என்றும் 16-17ஆம் ஆண்டிற்கும் 30% என்று கொடுக்கப்பட்டுள்ளது. இப்ப கணக்கை படிச்சு புரிஞ்சுக்கிட்டு ஒப்பீட்டு வருமான அறிக்கைக்கு உரிய படிவத்தை இந்த மாதிரி அமைச்சுக்கணும். இந்த படிவத்தில் 5 பத்திகள் இருக்கும். மொதல் பத்தி விவரப்பத்தி, அதற்கடுத்த பத்தி ஒப்பிடப்படக்கூடிய ஆண்டுகளில் 2 ஆண்டுகளையும் அடுத்தடுத்து எழுதிக்கணும். அதில் மொதல் ஆண்டுக்கு ஒரு பத்தி, இரண்டாம் ஆண்டுக்கு ஒரு பத்தி. இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு தொகையின் கூடுதல் அல்லது குறைவுன்றதுக்கு அதற்கடுத்த பத்தி, அதற்கு அடுத்த பத்தி என்னவாக இருக்கும் என்றால் சதவீதத்தின் கூடுதல் அல்லது குறைவு பத்தி இருக்கும். எந்த கணக்காக இருந்தாலும் ஒப்பீட்டு வருமான அறிக்கையில இந்த மாதிரி 1, 2, 3, 4, 5 என 5 பத்திகளை நாம் வரைந்து கொள்ள வேண்டும். பாருங்க, இந்த கணக்குல விற்பனை மூலம் பெற்ற வருவாய் என்று ஒன்று மட்டுமே உள்ளது. இதர வருமானங்கள் ஏதும் கொடுக்கப்படவில்லை. இதர வருமானங்கள் என்று ஏதேனும் கொடுக்கப்பட்டிருந்தால் விற்பனை மூலம் பெற்ற வருவாயுடன் இதர வருமானத்தை கூட்டி நாம் மொத்த வருமானத்தை கண்டுபிடிக்க வேண்டும். இந்த கணக்குக்கு அந்த மாதிரி கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்க, விற்பனை மூலம் பெற்ற வருவாயிலிருந்து இயக்க செலவுகளை கழிக்க வேண்டும். நமக்கு அப்பொழுது வரிக்கு முன் லாபம் கிடைத்துவிடும். இந்த வரிக்கு முன் உள்ள லாபத்தில் உள்ள தொகைக்கு வருமான வரி 30% கண்டுபிடித்து எழுதிவிட வேண்டும். அதன் பிறகு வரிக்கு முன்னர் உள்ள லாபத்தில் இருந்து வருமான வரி 30% கழித்து விட்டால் நமக்கு வரிக்கு பின்னர் உள்ள லாபம் கிடைக்கும். இப்ப கணக்கு பாருங்க. விற்பனை மூலம் பெற்ற வருவாய் 15-16ஆம் ஆண்டுக்கு 40,000 என்றும் 16-17ஆம் ஆண்டுக்கு 50,000 என்றும் கொடுக்கப்பட்டுள்ளது. இங்க பாருங்க, விற்பனை மூலம் பெற்ற வருவாய் 15-16ஆம் ஆண்டுக்கு 40,000 என்று கொடுக்கப்பட்டுள்ளது. 16-17ஆம் ஆண்டுக்கு கணக்கில் 50,000 என்று கொடுக்கப்பட்டுள்ளது.
அடுத்து என்ன செய்யணும்? இயக்க செலவுகளை கழிக்கணும். இயக்க செலவுகள் 25,000 27,500 என்று கொடுக்கப்பட்டுள்ளது. இயக்க செலவுகள் 15-16ஆம் ஆண்டிற்கு 25,000 என்று கொடுக்கப்பட்டுள்ளது. 16-17ஆம் ஆண்டுக்கு 27,500 என்று கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்துல கவனம் வேணும். இந்த கணக்கில் விற்பனை மூலம் பெற்ற வருவாய் என்று கொடுக்கப்பட்டு இதர வருமானங்கள் என்று ஏதும் கொடுக்கவில்லை. அதனால் நான் மொத்த வருமானம் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. விற்பனை மூலம் பெற்ற வருவாய்க்கு அடுத்து கணக்கில் இயக்க செலவுகள் தான் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால் விற்பனை மூலம் பெற்ற வருவாயிலிருந்து இயக்க செலவுகளை கழிக்க வேண்டும். 40,000த்தில் 25,000 போயிடுச்சு அப்படின்னா 15,000. 50,000த்தில் 27,500 கழிச்சா எனக்கு கிடைக்கக்கூடியது 22,500. இப்போ எனக்கு வரிக்கு முன் உள்ள லாபம் 15,000 எனவும் 22,500 எனவும் கிடைத்துள்ளது. இந்த 15,000க்கு 30% கண்டுபிடிக்க வேண்டும். இந்த 22,500க்கு 30% கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடித்து வருமான வரி எழுத வேண்டும். 15,000த்தில் 30% நான் கண்டுபிடிக்க போகிறேன். 30% அப்படின்னா 30 வகுத்தல் 100ன்னு அர்த்தம். ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ, இன்னொரு ஜீரோவுக்கு இங்கே ஒரு ஜீரோ போயிடுச்சு. மீதி இருக்கிறது 1500 பெருக்கல் 3 சமம் 4500 கிடைக்கிறது. இந்த 4500 இங்கே எழுதிக்கணும். 4500. அடுத்தது இந்த 22,500ல் 30% கண்டுபிடிக்கணும். 22,500 பெருக்கல் 30%. ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ, இன்னொரு ஜீரோவுக்கு இங்கே ஒரு ஜீரோ போயிடுச்சு. மீதி இருக்கிறது 2250 பெருக்கல் 3 சமம் 6750 கிடைக்கும். இந்த 6750 இங்கே எழுதிக்கணும். 6750. இப்போ வரிக்கு முன்னர் உள்ள லாபத்தில் இருந்து வருமான வரியை கழிக்க வேண்டும். 15,000த்தில் 4500 போயிடுச்சு அப்படின்னா 10,500 கிடைக்கும். 22,500ல் 6,750 கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு 15,750 கிடைக்கிறது. 15,750 கிடைக்கிறது.
வரிக்கு பின்னர் உள்ள லாபம் மொதல் வருஷத்துக்கு, அதாவது 15-16ஆம் ஆண்டுக்கு 10,500 என்றும் 16-17ஆம் ஆண்டிற்கு 15,750 எனவும் கிடைக்கிறது. இப்போ அடுத்தது தொகையின் கூடுதல் அல்லது குறைவு மதிப்பை கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த மொதல் ஆண்டு மதிப்பு 40,000ஐயும் இரண்டாவது ஆண்டு மதிப்பு 50,000ஐயும் ஒப்பிட்டு முதல் ஆண்டை விட இரண்டாம் ஆண்டு மதிப்பு அதிகமாக உள்ளதா அல்லது குறைவாக உள்ளதா என கண்டறிய வேண்டும். அதிகமாக இருந்தால் பிளஸ் என்று போட வேண்டும். முதல் ஆண்டை விட இரண்டாம் ஆண்டு குறைவாக இருந்தால் மைனஸ் என்று போட வேண்டும். போட்டுவிட்டு வித்தியாச தொகையை பெரிய நம்பரிலிருந்து சிறிய நம்பரை கழித்துவிட்டு வரக்கூடியதை தொகையின் கூடுதல் அல்லது குறைவில் எழுத வேண்டும். இப்போ பாருங்க, மொதல் வருஷம் 40,000 இருக்குது. அதற்கு அடுத்த ஆண்டு இரண்டாம் ஆண்டினுடைய மதிப்பு 50,000 என உள்ளது. இதை விட இதனுடைய மதிப்பு அதிகமாக உள்ளது, அதனால பிளஸ். இந்த ரெண்டுத்துல பெருசு 50,000. 50,000த்துல இருந்து 40,000 கழிச்சா 10,000 கிடைக்கிறது. பிளஸ் 10,000. இதுதான் தொகையின் கூடுதல் அல்லது குறைவு மதிப்பு. இங்க என்ன இருக்கு? 25,000 இருக்கு. இங்க 27,500. முதல் ஆண்டை விட இரண்டாம் ஆண்டினுடைய மதிப்பு அதிகமாக உள்ளது, அதனால் பிளஸ். எவ்வளவு அதிகமாக உள்ளது? 27,500ல இருந்து 25,000 கழிச்சுட்டா 2,500 அதிகமாக உள்ளது. வரிக்கு முன்னர் உள்ள லாபம் எப்படி இருக்குது பாருங்க. மொதல் வருஷத்துக்கு 15,000, இரண்டாம் ஆண்டுக்கு 22,500. மொதல் ஆண்டை விட இரண்டாம் ஆண்டு அதிகமாக உள்ளது, அதனால பிளஸ். எவ்வளவு அதிகமாக உள்ளது? 7,500 அதிகமாக உள்ளது. அடுத்தது வருமான வரியை பாருங்க. மொதல் ஆண்டு 4,500, இரண்டாம் ஆண்டு 6,750. முதல் ஆண்டை விட இரண்டாம் ஆண்டு மதிப்பு அதிகமாக உள்ளது, அதனால் கூடுதல். இந்த 6,750 இருந்து 4,500 கழிக்க நமக்கு 2,250 கிடைக்கிறது. 2,250 கிடைக்குது. அடுத்தது வரிக்கு பின்னர் உள்ள லாபம் முதல் ஆண்டுக்கு 10,500 எனவும் இரண்டாம் ஆண்டிற்கு 15,750 எனவும் கிடைக்கிறது. முதல் ஆண்டை விட இரண்டாம் ஆண்டினுடைய மதிப்பு அதிகம், அதனால் கூடுதல். 15,750 இருந்து 10,500 கழிக்க எனக்கு 5,250 கிடைக்கிறது. அடுத்து சதவீதத்தின் கூடுதல் அல்லது குறைவு மதிப்பை கண்டுபிடிக்க வேண்டும். எப்படி கண்டுபிடிக்கணும்? முதல் ஆண்டு மதிப்பை பாருங்க, எவ்வளவு இருக்குது? 40,000 இருக்கு. தொகையின் கூடுதல் அல்லது குறைவு பாருங்க, எவ்வளவு இருக்குது? 10,000 இருக்கு. இங்க இருக்கிறதுல 4ல ஒரு பங்கு தான் இங்க இருக்கு. அப்ப 100ல 4ல ஒரு பங்கு எவ்வளவு? 25%.
நான் சொல்கிறது புரியுதுங்களா? இங்கே எவ்வளோ இருக்குது? 40,000. இங்கே எவ்வளோ இருக்குது? 10,000. இந்த 40,000த்தில் 4ல் ஒரு பங்கு கால்வாசி தான் இருக்குது. அப்போது 100ல் கால்வாசி, 100ல் 4ல் ஒரு பங்கு எவ்வளோ? 25%. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வழக்கமாக போடுவோம் இல்லைங்களா, எப்பொழுது 100 ஆகிறது அப்படின்னு ஒன்று போடுவோம் இல்லைங்களா? பாருங்க, ஒரு ஜீரோ போயிடுச்சு, இங்கே ஒரு ஜீரோ போயிடுச்சு, மீதி எவ்வளோ இருக்குது? 400. 400 4ஆல் வகுத்தா 100. அப்போ அதே போல் 2 ஜீரோ விட்டுட்டோமா, மீதி என்ன இருக்குது? 100 இருக்குது. 100 4ஆல் வகுத்தா 25. இந்த மாதிரியும் நம்ம கணக்கு போடலாம். இல்லை கணக்காக போட்டு 10,000 வகுத்தல் 40,000 பெருக்கல் 100ன்னு கணக்காக போட்டாலும் இந்த 25% தான் கிடைக்கும். முதல் ஆண்டு என்ன இருக்குது? 25,000. தொகையின் கூடுதல் அல்லது குறைவு 2,500. இது ரெண்டையும் பாருங்க, ஒரு ஜீரோ கம்மியாக இருக்குது. இது மாதிரி 10ல் 1 தான் இது. 100ல் 10ல் ஒரு மடங்கு ப்ளஸ் 10%. இதுக்கும் இதுக்கும் ஒரு ஜீரோ தான் வித்தியாசமாக இருக்குது, அதனால 10% போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, வரிக்கு முன் லாபம் மொதல் ஆண்டு எவ்வளோ இருக்குது? 15,000 இருக்குது. இந்த 15,000த்தில் சரி பாதி தான் 7,500. அப்போ ப்ளஸ் 50% என்று எளிமையாக போட்டுக்கொள்ளலாம். கணக்காக போட்டாலும் இந்த விட தான் வரும். அடுத்தது வருமான வரி மொதல் ஆண்டுக்கு பாருங்க 4,500. இந்த 4,500இல் சரி பாதி தான் தொகையின் கூடுதல் அல்லது குறைவு மதிப்பு 2,250. எனவே எளிமையாக ப்ளஸ் 50% என்று போட்டுக்கொள்ளலாம். அடுத்தது இங்கே பாருங்க, வரிக்கு பின்னர் உள்ள லாபம் முதல் ஆண்டு எவ்வளவு? 10,500. தொகையின் கூடுதல் அல்லது குறைவு மதிப்பு எவ்வளவு இருக்கு? 5,250. 10,500ல சரி பாதி தான். அதனால இதையும் நம்ம எளிமையா என்ன செய்யலாம்? ப்ளஸ் 50% அப்படின்னு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கணக்காக போடலாம். இந்த 5,250 எழுதி கொண்டு வகுத்தல் 10,500 என்று எழுதி அந்த பின்னத்தை 100ஆல் பெருக்கியும் இந்த 50% கண்டுபிடிக்கலாம்.